ஐயா ஐயா,
வாங்கம்மா, உள்ள வாங்க. என்னம்மா உட்காருங்க.
எப்பா உன் பொண்டாட்டி இருக்காளோ?
ஆமாம்மா, உள்ளதான் வேலை பார்த்துட்டு இருக்கா. கூப்பிடட்டுமா?
வேண்டாம் ஐயா, நான் வாங்கிட்ட பேசதான் வந்தேன்.
என்னம்மா, என்ன விஷயம் சொல்லுங்க.
ஐயா, உன் தங்கச்சி அலமேலு இருக்கால்ல?
எம்மா, அவளை பத்தி இப்ப எதுக்குமா பேசுறீங்க? அவளை பத்தி யோசிக்கிறதே நான் விட்டுட்டேன்.
கோபப்படாதப்பா, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்னம்மா கேட்கணும்? அவ நம்ம அவமானமே பட்டாலும் பரவாயில்லன்னு அவனை கல்யாணம் முடிச்சுட்டு வந்தா. அவளை பத்தி நினைக்கவே கூடாதுன்னு நான் இருக்கேன். இதுக்கு மேல அவளை பத்தி பேசாதீங்கம்மா.
நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுப்பா. அலமேலு இப்ப மாசமா இருக்காயா?
அப்படியாம்மா?
ஆமாப்பா, அவ மாசமா இருக்கா.
இருந்தா இருக்கட்டும்மா, இப்ப அதுக்கு என்ன?
அவளோ அவ புருஷனோ என்ன தனியாதான்ப்பா இருக்காவ. அவ புருஷன் வீட்லயே என்ன அவியல ஏத்துக்கிடையில, நம்மளும் நம்ம வீட்டுக்கு கூப்பிடையில.
இப்ப என்னம்மா சொல்ல வரீங்க? அவளை கூப்பிடணும்னு சொல்றீங்களோ? அவ செஞ்சதெல்லாம் உங்களுக்கு மறந்துட்டோ?
இல்லப்பா, எதுவும் மறக்கல. ஆனா இப்ப அலமேல் நல்லா தானே இருக்கா? அவ புருஷனோ அவளை நல்லா பாத்துக்கிட்டியாருலப்பா. இதுக்கு மேலேயும் அலமேல் மேல நம்ம எதுக்கு கோவப்படணும்?
ஏம்மா, அவ செஞ்சதெல்லாம் சரின்னு சொல்ல வரீங்களோ? நம்மள அவமானப்படுத்திட்டு அவனை கல்யாணம் பண்ணிட்டு போனான். அன்னைக்கே ரெண்டு பேரையும் வெட்டியிருப்பேன். நீங்க தான் தடுத்துட்டீங்க.
அப்படி பேசாதப்பா. கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்காவ. மாப்பிள்ளையும் அவளை நல்லா தான் பாத்துக்கிட்டியா இருப்பா.
மாப்பிள்ளையா மாப்பிள்ள ஒன்னும் தெரியாது. என் தங்கச்சிய கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். என் தங்கச்சிக்கு நான் எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பாத்திருந்தேம்மா. அவனை வேண்டான்ட்டு இவனை கட்டிக்கிட்டு போயிட்டாளே. பாவம் என் தங்கச்சி ரோட்ல உட்கார்ந்து டிஃபன் கடை போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான்னு பாக்குறவையெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அது கேட்கும் போது என் ரத்தம் எல்லாம் கொதிச்சுதுமா. உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியாது. நான் உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மறைச்சு வச்சேன். ஆனா எனக்கு ஒவ்வொரு நாளும் எப்படி தெரியுமா இருந்துச்சு அது கேட்கும் போது.
ஐயா, எனக்கும் தெரியும்பா. புருஷன் ஒத்தையில வேலை பார்த்து கஷ்டப்படியாவன்னு இவ வேலை பார்த்திருக்கா. ஆனா இப்போ அவளை எந்த வேலையும் அவரு செய்ய விடுறது இல்லையா. அவர் தான் ஒத்தையில வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு குடும்பத்தை பாத்துக்கிடியாரு. ஆனா அலமேலும் பாவம்ப்பா, மாசமா இருக்கா, பக்கத்துல உதவி கூட யாருமே இல்ல. பாம்போல பிள்ளை என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாப்பா.
நீங்க அவ வீட்டுக்கு போனீங்களோ?
ஆமையா போனேன். மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்ட பிறகு போகாம இருக்க முடியுமாப்பா? போய் பார்த்துட்டு தான் வந்தேன். ரொம்ப பாம்போல முகவாடி போய் இருக்காயா. அது மட்டும் இல்ல, வீட்டுல ஒத்தையில இருக்கா. எது ஆசைப்பட்டாலும் அவளே தான் செஞ்சு சாப்பிட்டுக்கிடணும். மாசமா வேற இருக்காப்பா. பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்து.
நம்ம யாருமே வேண்டாம், அவன் தான் வேணும்னு கல்யாணத்தை முடிச்சிட்டு போனான்ல. கஷ்டப்படட்டுமா, விடுங்க.
இல்லப்பா, என்னதான் இருந்தாலும் அவ நம்ம பிள்ளை. நம்மளா இருக்கும்போது அவளை கஷ்டப்பட விடலாமாப்பா?
இப்ப என்னம்மா சொல்ல வாரீங்க?
அது வந்துப்பா, உன் தங்கச்சிக்கு இப்பதான் 5வது மாசம் நடந்துட்டு இருக்கு. 7வது மாசம் வளகாப்பு பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமா ஐயா? என்னது, என்ன சொன்னீங்க?
பத்ராளி, என் பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேம்மா.
என்ன பேசுறியத்தே? அவ செஞ்சதெல்லாம் உங்களுக்கு மறந்துட்டோம்?
இல்லம்மா, எனக்கு எதுவும் மறக்கல. ஆனா இப்போ மாசமா இருக்க பாத்தியா?
மோசமா இருந்தா என்ன, அவ நாசமா போனா நம்மளுக்கு என்ன? இந்த குடும்பத்தை மதிக்காம போன பாபா அவ மாசமாயிட்டான உடனே வளகாப்பு பண்ணி கூட்டிட்டு வந்து இங்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ? ஒரு காலமும் நடக்காது. ஏங்க, நீங்க என்ன உங்க அம்மா சொல்லி எதுக்குள்ள தலையாட்டிட்டு உட்கார்ந்திருக்கீங்களோ?
இங்க பாரு பத்ராளி, எங்க அம்மா வயசானவிய, மொவ மேல இருக்க பாசத்துல அப்படி சொல்லிட்டு இருக்காவ. நான் கேட்டுட்டு இருக்கேன், நான் எதுக்கும் சம்மதிக்கலாம் இல்ல. எனக்கும் உன்னை விட அவ மேல அதிகமான கோபம் இருக்கு.
அப்படி பார்த்தா தெரியலையே. கல்யாணம் முடிச்சிட்டு வந்துட்டானே அருவாளை தூக்கிட்டு போனீங்களே, அந்த கோவம் எங்கங்க போச்சு? மாசமா இருக்கிறத கேள்விப்பட்ட உடனே எல்லாம் மறந்துட்டோம்.
நான் எதையும் மறக்கல பத்ராளி. அவ நம்மளுக்கு செஞ்ச துரோகத்தை நான் மறக்கவே இல்லை. எங்க அம்மா சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, அவளை நான் எட்டி கூட பார்க்க மாட்டேன். அததான் எங்க அம்மாட்ட நான் சொல்ல வர்றதுக்குள்ள நீ வந்துட்டா.
ஐயா, உன் பொண்டாட்டிதான் எதுவும் புரியாம கோவப்படியா. அவ என்னதான் இருந்தாலும் உன் கூட பிறந்தவையா. ஏதோ தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டா. இவ்வளவு நாளா வந்து நம்மள தொந்தரவு பண்ணவா செஞ்சா? ஏன் இப்ப கூட அவ எதுவுமே சொல்லலப்பா, நல்லாதான் இருக்கேன்னு சொல்லியா. எனக்கு தான் ஆசை வளகாப்பு பண்ணி கூட்டிட்டு வரலாம்னு.
எத்தை, அப்போ நீங்க அவளை போய் பார்த்து பேசிருக்கீங்க. நான் அவ்வளவு சொல்லி நீங்க அவ வீட்டுக்கு போயிருக்கீங்க.
என்னம்மா நீ இப்படி பேசியா? பிள்ளை மாசமா இருக்கான்னு தெரிஞ்ச பிறகு எந்த தாயாவது போய் பார்க்காம இருப்பாளா? பாவமா என் பிள்ளை ஒத்தையில கிடந்து கஷ்டப்படியா.
ஏங்க, உங்க அம்மா சரியில்லை. எப்படி மாவளுக்கு ஏன்ட்டு பேசியான்னு பாருங்க.
எம்மா, இந்த குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போனவளுக்கெல்லாம் என்னால வளகாப்பு பண்ண முடியாது. இதுக்கு மேல இந்த ஆசைய நீங்க விட்டுருங்க.
எத்தை, உங்க மகன் சொல்லியது புரியுதா?
ஐயா கொஞ்சம் யோசிச்சு பாரு, அவளுக்கு வேற யாரு இருக்கா? பாவையா பிள்ளை, வளகாப்பு பண்ணி நம்ம கூட்டிட்டு வந்துருவோம்ப்பா.
முடியவே முடியாதுமா. நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு அசிங்கப்படுத்திட்டு அவங்க கூட ஓடி போயிருக்கா. அவளை ஒரு காலமும் நான் மன்னிக்கவே மாட்டேன். அவ மூஞ்ச கூட எட்டி பார்க்க நான் விரும்பல. அவளுக்கு வளகாப்பு பண்ண சொல்றீங்களோ? இனி அவளை பத்தி இங்க பேசவே பேசாதீங்க சொல்லிட்டேன்.
ஐயா போவாதப்பா.
உங்க மகன் சொன்னது புரிஞ்சுதா இல்லையா? அந்த ஓடுதாலிக்கெல்லாம் எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் தான் முக்கியமே. எங்க மூஞ்சில கரிய பூசிட்டு ஓடுனால அவளுக்கு எப்பவுமே நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம்.
பத்ராளி, அவளுக்கு வேற யாருமா இருக்கா? நீயாவது கொஞ்சம் புரிஞ்சிக்கம்மா, அவன்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுமா.
எங்களை மீறி நீங்க அங்க போயிட்டு வந்ததே தப்புங்கிறேன். நீங்க அவளுக்கு வளகாப்பு வேற பண்ண சொல்றீங்களா? இதுக்கு மேல நீங்க உங்க மொப வீட்டுக்கு போனீங்க, அந்த ஆளு மொப வீட்டுலயே போய் தங்க வேண்டியதான் சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு இந்த பக்கமே நீங்க வரக்கூடாது. நாங்களும் உங்களை பார்க்க மாட்டோம்.
எங்க போறிய?
என் வீட்டுக்கு தாம்மா போறேன். எவ்வளோ பெரிய வீடு இருந்தாலும் என்னை இங்கேயா இருக்க விடுவா? நான் என் வீட்டுல போய் இருக்கேன்.
நீங்க அங்க இருந்தாலும் உங்களை பாத்துக்கிட்டே நாங்க தான். இப்ப என்ன நீங்க பூ வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கீங்க? 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்ல. நாங்க தான் கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்கோம். மனசுல வச்சுக்கோங்க. உங்க மாமா வீட்டுக்கு போனா இதுவும் இருக்காது. போங்க, போய் வீட்டுல சத்தம் கேட்டாம படுத்துக்கிடுங்க. வேற வேலைக்கு சோறு வரும். வெந்ததை தின்னுட்டு விதியேன்னு படுத்து கிடக்கிறத விட்டுட்டு அங்க போனாப்ல. மொத பாசம் இழுக்குதோ? இழுக்கும் இழுக்கும். என் புருஷனை அசிங்கப்படுத்திட்டு போனவாவா, என் குடும்பத்தையே கேவலப்படுத்திட்டு போனவா. போற இடத்துல இது வரைக்கும் கேட்டுட்டு இருக்காவ உன் நாத்தனார் ஓடி போயிட்டாலாமே அப்படியான்னு. வெளிய தலை காட்ட முடியல. அதுக்குள்ள இவ எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாவளா, அவளுக்கு வளகாப்பு பண்ணணுமா? நல்லா பண்ணுவேன். எந்த காலத்தையும் அவளுக்கு ஒண்ணுமே நான் செய்ய விட மாட்டேனே. ஏன் ஒரு பைசா கூட இறக்க விட மாட்டேன் என் புருஷனை.
உடனே அருணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணுமே. எவ வீட்டுல எல்லாம் வயசு பொண்ணு இருக்கா? அந்த சீதா வீட்டுல 2 பிள்ளைகள் இருக்கு. பார்க்கவும் நல்லா லட்சணமா இருப்பாளுவ. பிள்ளைகள் ரெண்டுமே நல்லா அழகா இருக்கும். ஆனா எவ்வளவு நகை போடுவான்னு தெரியலையே. 2 பிள்ளை இருக்கு, அதனால நகை பெருசா போட முடியாதுன்னுட்டாளுவனா போச்சு. அது மட்டும் இல்லாம அவ்வளோலாம் வந்து கேட்டாலும் பரவாயில்ல, நம்மளே போயில ஒரு ஒருத்தி காலையிலே விழ வேண்டி இருக்கு. இந்த மஞ்சு உலகத்துல இல்லாத அழகின்னு அவ காலில் போய் விழுந்தாச்சு. அவளுக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. பொண்ணு தாயி சொத்து எழுதி வைக்கேன் அதை எழுதி வைக்கேன்னு சொன்னதுனால நான் போய் பொண்ணை கேட்டு தொலைச்சிட்டேன். இல்லனா அவளை என் வீட்டுக்கு வரக்கூடிய பொண்ணு. ஆத்தாக்காரிகிட்ட ஒண்ணும் கிடையாது. பாட்டிக்காரி சொத்து மட்டும்தான் இருக்கு. அதுவும் பாட்டிக்காரி மோவ மேல இருக்க கோவத்துல எழுதி தரேன் எழுதி தரேன்னு சொல்லிட்டு கிடக்கா. எழுதி தருவாளோ தரமாட்டாளோ யாருக்கு தெரியும்? நம்ம மறுபடியும் போய் அவட்ட பொண்ணு கேட்டதே தப்பு. அங்க போகாம வேற ஏதாவது இடத்த விசாரிச்சிருக்கணும். இனி பொண்ணு பார்த்து பேசினாலும் இந்த அருணு கல்யாணத்துக்கு சம்மதிப்பானான்னு தெரியலையே. அந்த நெட்டச்சி ஒண்ணும் இல்லாதவா, அவ்வளவு போய் புடிச்சிருக்கு புடிச்சிருக்குன்னு ஒரு கல்யாணத்தையே நிறுத்தி தொலைச்சிட்டானே. இவனை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை பொண்ணு பார்த்து என்னத்தை கல்யாணம் பண்ணேன்? அவளுக்கு கல்யாணமே முடிஞ்சு புருஷ வீட்டுக்கு போயிட்டா. இவன் என்ன என்ன நினப்போடு இருக்கானே தெரியலையே. என்னன்னு இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரம் கல்யாணத்தை முடிக்கணும். ராணி அக்கா வீட்டுல ஒரு பொண்ணு இருக்குல்ல, அதான் அந்த கீதா. அவளும் இந்த நெட்ட மாதிரி மஞ்சு கூட தான் சுத்திக்கிட்டு கிடந்தா. அந்த பிள்ளைய கேட்டா என்ன, அவி அம்மா கண்டிப்பா நகை நட்டு நிறைய போடுவாவ. சொத்து பத்துன்னு பெருசா இல்ல, வீடு மட்டும்தான். ஒரே ஒரு பொட்டை பிள்ளைதான் அவியலுக்கு. அதனால கண்டிப்பா நகை நட்டு நிறைய போடுவாவன்னு நினைக்கேன். பேசாம அங்கேயே போய் பொண்ணு கேட்டுட்டா என்ன, அவியலுக்கும் நல்லாவே தெரியும் நம்ம வீட்டை பத்தி. அந்த பிள்ளையும் பார்க்க நல்ல லட்சணமா தான் இருப்பா. தெரியாத இடத்துல போய் பொண்ணு கேட்டுட்டு அப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சு அவியலே வேண்டாம்னு சொல்றதுக்கு பதிலா தெரிஞ்ச இடத்துல கேட்கலாமே.
அசோகம் அதான் சொன்னான், எதுக்கு நாளை கடத்திக்கிட்டே இருக்கணும், இன்னைக்கே போய் பொண்ணு கேட்டுற வேண்டியதான். கட்டி தரதா இருந்தா சரின்னு சொல்ல போறாவ, இல்லைன்னா முடியாதுங்க போறாவ. ஆனா நம்ம மட்டும் போனா நல்லா இருக்காது, மருமவளையும் கூட்டிட்டு போவோம். ஏட்டி மருமவளே, மருமவளே, ஏட்டி மருமவளே.
என்னத்த சொல்லுங்க.
சீக்கிரமா போய் ஒரு நல்ல சேலையை எடுத்து கட்டிட்டு வாமா, போ, வெளியே போகணும்.
நீங்க வெளிய போறதுக்கு எதுக்கு நான் சாரி எடுத்து கட்டிட்டு வரணும்?
நீயும் நானும் சேர்ந்துதான் வெளியே போறோம், சேலை கட்டிட்டு வா போ.
ஏன் சேலை கட்டினாதான் உங்க கூட வரணுமா அத்தை? நான் இப்படியே வரேன், வாங்க போலாம்.
இப்படியே வா.
ஆமா, இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்?
ரொம்ப குறைச்சலா தான் இருக்கு, சேலையை தான் எடுத்து கட்டிட்டு வாயா.
இல்ல நான் இப்படியே வரேன், இதான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்.
அருணுக்கு பொண்ணு கேட்டு போறோம், இப்படி அரை டவுசரம் கால் டவுசரமா வந்தா நல்லா இருக்காது. போய் சேலை எடுத்து கட்டிட்டு வா.
எங்க பொண்ணு பார்க்க போறீங்க?
நம்ம ஊருக்குள்ளதான்.
யாரத்த பொண்ணு?
வந்து பாரு தெரியும்.
நான் எதுக்கு உங்க கூட வரணும்? நீங்க என் தங்கச்சியும் ஃபேமிலியும் குறை சொல்றீங்க. உங்க கூட நான் பொண்ணு பார்க்க வரணுமா? என்னால வர முடியாது.
ஏன் வந்தா என்ன?
வர முடியாதத்த. என் தங்கச்சியவே நேத்து நீங்க குறை சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன சொன்னீங்க? இந்த வீட்டுக்கு வந்த ஒரு தொல்லையே அதிகம், இன்னொரு தொல்லை எதுக்குன்னு தானே கேட்டீங்க. அப்போ நானும் தொல்லை, என் தங்கச்சியும் தொல்லையா உங்களுக்கு? நீங்களே போய் உங்க மகனுக்கு பொண்ணு பாருங்க, நான் வர மாட்டேன்.
இவகிட்ட நான் எங்க போறோன்னே சொல்லியிருக்க கூடாது. கிளம்பி வா போலான்னு கூட்டிட்டு போயிருக்கணும். அங்க வந்திருந்தா மட்டும் அப்படியே மணக்க மணக்க பேசிடுவாளோ. இதே மாதிரி சிலுப்பிட்டு சண்டை போட்டுட்டு அங்க இருந்து எழுந்து ஓடி வருவா. இவ கூப்பிடாம போறதுதான் நல்லது. நல்ல வேளை பொண்ணு யாருன்னு சொல்லல, அதை சொல்லியிருந்தா கெடுத்து விடலாமான்னு பாத்திருப்பா. ஒத்தையில போய் பொண்ணு கேட்டா ஏதாவது நினைப்பாப்ல. பேசாம நம்ம மவளை கூட்டிட்டு போவோமா? ஏ ஷில்பா, ஏ ஷில்பா.
என்னங்கம்மா?
ஷில்பா, அருணுக்கு பொண்ணு பார்க்க போறோம், என் கூட நீ வரியா?
பொண்ணு யாருமா?
அவி வீட்டுக்கு தானே போறோம், நேர்லயே பாத்துக்க வா.
சரிம்மா, வாங்க போலாம்.